வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ முக்கியமாக இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அது சம்மந்தப்பட்ட நம்ம பேச போகிறோம். இந்த திட்டத்தில் மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து வழங்க போகிறாங்க. அது தொடர்பாக அறிவிப்பு எப்போ வரும்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஏற்கனவே அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஜூலை மாதம் முதல் வாரங்களில் இரண்டாம் வாரத்தில் வந்து இது தொடர்பாக அறிவிப்பு வரும், விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது தொடர்பாக இன்றைக்கி வந்து அறிவிப்பு வந்திருக்கு. நாளையிலிருந்து, அதாவது ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு நம்ம எல்லாம் அதை ஃபில்அப் பண்ணி நமக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1000 ரூபா பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அதனுடைய நோக்கம் என்னன்ட்டு நம்ம அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. இது எதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டதாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்திற்காக வாழ்நாள் எல்லாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. அடுத்து ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமைத்தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுய மரியாதையோடு வாழ்வதற்கு வழி வகுக்க வேண்டும் என்பதாகும். இந்த இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காகத்தான் இந்த மகளிர் உரிமை தொகையை கவர்மெண்ட் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, because அவங்க வந்து ஒரு எலிஜிபிள் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்னு பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எலிஜிபிலிட்டி யாரெல்லாம் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க. அது வந்து குடும்ப தலைவிக்கான வரையறை வந்து குடும்ப அட்டையில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க ரேஷன் கார்டில் வந்து உங்கள் பெயர் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தகுதி வாய்ந்த குடும்பத்திலும் உள்ள குடும்ப தலைவி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் குடும்ப அட்டையில் குடும்பத் தலைவர் என குறிப்பிடப்பட்டுள்ள பெண் குடும்பத் தலைவியாக கருதப்படுவார். குடும்ப அட்டையில் ஆண் குடும்பத் தலைவராக குறிப்பிடப்பட்டிருந்தால், அதாவது உங்கள் ரேஷன் கார்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்து குடும்பத் தலைவராக மென்ஷன் ஆகியிருக்கும், அவருடைய ஃபோட்டோ தான் வந்து இந்த ஸ்மார்ட் கார்டில் இருக்கும். ஐயோ அவங்க ஹஸ்பண்ட் தான் குடும்பத் தலைவராக இருக்கார், நம்மளுக்கு வராது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ரேஷன் கார்டில் உங்கள் பேர் இருந்து அது ஆண் குடும்பத் தலைவராக இருந்தாலும் கூட அந்த குடும்பத் தலைவரின் மனைவி வந்து குடும்பத் தலைவராக கருதப்பட்டு உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்க அது ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குடும்ப அட்டையில் வந்து ஆண் குடும்பத் தலைவரின் மனைவியின் பெயர் ஏதேனும் காரணத்தினால் இல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் உள்ள இதர பெண்களில் ஒருவர் குடும்பத் தலைவியாக கருதப்படுவார். ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட 21 வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற ஒரு நபரை குடும்ப உறுப்பினர்கள் தேர்வு செய்து விண்ணப்பிக்க செய்யலாம். சரிங்களா? ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்களுடைய மனைவி பேரில் மகள்கள் இருக்காங்க, ஒரு 3 மகள்களோ 2 மகள்களோ இல்லை ஒரு மகளோ இருக்காங்க. அந்த மகள்களுக்கு 21 வயசு நிரம்பி இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் திருமணமாகாத தனித்த பெண்கள், முதிர்கன்னின்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்க, அப்புறம் கைம்பெண்கள், அதாவது கணவரால் கைவிடப்பட்டவர்கள், விதவை பெண்கள், அதெல்லாம் கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களுக்கு குடும்பத் தலைவிகளாக கருதப்பட்டு இந்த 1000 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து வழங்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பிற தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார தகுதிகள். அது வந்து 3 பொருளாதார அளவுகளாக இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள். இன்றைக்கி 2 லட்சத்துக்கு கீழே தான் இன்கம் இருக்கணும் ஆண்டு வருமானம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள். 3600 யூனிட்டுக்கு கீழே தான் நீங்கள் வந்து கரண்ட்டை வந்து கன்சியூம் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் 5 ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள். அதுக்கப்புறம் பொருளாதார தகுதிகளுக்காக தனியாக வருமானச் சான்று அல்லது நில ஆவணங்களை பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை. நீங்கள் நினைக்கலாம், இப்போ வந்து 2.5 லட்சத்துக்கு கீழ் வருமானம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நன்சை நிலம் புன்சை நிலம் 10, அதுக்கப்புறம் 5 ஏக்கர் நன்சை நிலமும் 10 ஏக்கர் குறைவாக புன்சை நிலமும் வைத்துள்ள குடும்பங்கள் அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, இதுக்கு ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் நம்ம சப்மிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். பட் ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பொருளாதாரம் சம்மந்தமாக வருமான சர்டிஃபிகேட்டும் இந்த நிலங்கள் சம்மந்தமாக நில ஆவணங்களும் நம்ம வந்து விண்ணப்பிச்சு பெற்று இதோடு இணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் மென்ஷன் பண்ணால் மட்டும் போதும். என்னோடய ஆண்டு வருமானம் இது, அதுக்கப்புறம் இத்தனை நன்சை நிலம் புன்சை நிலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணால் மட்டும் போதும். இது எப்படிலாம் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிக்கான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற கீழ்கண்ட தகுதிகளை பெற்ற குடும்பங்களில் 21 வயது நிரம்பிய பெண் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். அதாவது செப்டம்பர் 15, 2002 தேதிக்கு முன்னர் பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கு கம்பல்சரி 21 வயது நிரம்பி இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து விண்ணப்பிக்கலாம்.
அதுக்கப்புறம் இத்திட்டத்திற்கு பொது விநியோக விலை கடைகள் ஒரு கணக்கெடுப்பு அலகாக எடுத்துக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் குடும்ப அட்டை இருக்கும் நியாய விலைக்கடை அமைந்திருக்கும் விண்ணப்ப பதிவு முகாமில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ ரேஷன் கடையில் உங்கள் லோக்கலில் இருக்க ரேஷன் கடை இருக்குல்ல, ஸோ அங்கே போய் நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டுமே தகுதியானவர். இப்போ குடும்பத்தில் நிறைய பெண்கள் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து 21 வயசு நிரம்பியும் இருக்கலாம், உங்களுக்கு இதர பொருளாதார எலிஜிபிலிட்டி இருக்கலாம், நிலம் சார்ந்த எலிஜிபிலிட்டி இருக்கலாம். இருந்தாலும் கூட நிறைய மகளிர் இருந்தாலும் கூட ஒரே ஒரு மகளிர் தான், ஒரே ஒரு பயனாளி தான் ஒரு குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர். ஸோ எல்லாம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், என்னென்ன தகுதி, என்னென்ன எப்படி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான ஃபார்ம் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் அது உங்கள் அருகாமையில் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் வந்து விநியோகம், அப்படி இல்லைன்னா சிறப்பு முகாம். இப்போ எல்லா ஊர்லேயும் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அரசு அலுவலகங்களில் நீங்கள் வந்து பெற்று அதை விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அந்த அலுவலர்கிட்ட கொடுக்கலாம். கிட்டத்தட்ட 3 மாதம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நாளையிலேருந்து ஒரு 3 மாதம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் இந்த திட்டத்தை யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் வந்து விடுபட்டு போயிருக்கோ அவங்கெல்லாம் வந்து வர நாட்களில் அப்ளை செஞ்சு பயன்பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பாருங்கள். இனி வர அடுத்தடுத்த வீடியோலாம் இன்னும் கவர்மெண்ட்டில் வந்து என்னென்ன ஸ்கீம்லாம் கொண்டு வராங்க அதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். சரிங்களா? Thank you.